ரெண்டு நாளாகமம் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் பதினாறாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை வாசிங்க பாருங்களேன்.
ஆசா அரசாண்ட முப்பத்தொன்பதாம் வருஷத்திலே தன் கால்களில் வியாதி கண்டு
அரசாண்ட வருஷத்திலே தன் கால்களில் வியாதி கண்டு
அவன் நோவு மிகவும் உக்கிரமாயிருந்தது.
உக்கிரகமாயிருந்தது,
அவன் தன் வியாதியிலும் கர்த்தரை அல்ல பரிகாரிகளையே தேடினான்.
கர்த்தரை அல்ல. அல்லேலூயா. இந்த வசனத்தை நீங்க தப்பா புரிஞ்சுக்க கூடாது. அப்ப வியாதியில மாத்திரலாம் எடுக்கக்கூடாதா பாஸ்டர்னா எடுக்கணும். ஆமென். ஆனால் முதலாவது நீங்க யாரை தேடணும்? கர்த்தரை தேடணும். நீங்க மருத்துவமனையில நீங்க ஒரு சீரியஸ் கண்டிஷன்லயோ எதுலயோ நீங்க அட்மிஷன் ஆகுறீங்க. அப்ப டாக்டர் எல்லாம் சொல்லுவாங்க, உங்க தெய்வத்தை என்ன செய்யுங்க, வேண்டிங்க. எங்களால முடிஞ்சது நாங்க என்ன செய்யறோம், நாங்க செய்யறோம். ஆனா சுகப்படுத்துறது யாரு? கர்த்தர். நாங்க அறுக்கிறோம், ஆனா சுகம் கொடுக்கிறது நாங்க ட்ரீட்மெண்ட் பண்றோம், சுகம் கொடுப்பது கர்த்தர். அல்லேலூயா. இப்ப மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ளணும். ஆனா அதுக்கு முன்பாக நீங்க யாரை நோக்கி பார்க்கணுமா? ஆனா இவன் கால் வியாதிப்பட்டு அவன் வியாதி எப்படி மாறிடுச்சுன்னு கேட்டா உக்கிரமா என்ன செய்யப்பட்டது, மாறினது. அவன் கர்த்தரை அல்ல. அநேகருடைய வியாதிகள் ஏன் குணமாகல அப்படின்னு கேட்டா, நான் யாரை தேடல. இப்ப வியாதி குணமாயிருமா அப்படின்னு கேட்டா, வியாதி இருக்கத்தாங்க செய்யும். அந்த வியாதியிலே கர்த்தர் உனக்கு என்ன கொடுப்பான்னு கேட்டா பெலனை கர்த்தர் தருவா. உன் ரட்சிப்பை விட்டு என்ன செய்ய மாட்ட, விலக மாட்ட. ஆண்டவருடைய வார்த்தை விட்டு என்ன செய்ய மாட்ட, விலக மாட்ட. வியாதியில இருந்தாலும் நான் தேவ நாமத்தை மகிமைப்படுத்துவேன். அல்லேலூயா. சரீரம் பலவீனம் உள்ளதுதான், ஆனா ஆவி எப்படிப்பட்டதான்? அல்லேலூயா. எல்லாத்துக்கும் வியாதி வரும். வியாதி வந்தா தான் மனுஷன். ஆமே. அதுக்குரிய மருந்து மாத்திரையே நீ உணவு போல நீங்க என்ன செய்யணும், எடுத்துக்கொள்ளணும். ஆனால் நீங்கள் கர்த்தரை என்ன செய்யக்கூடாது, என்ன செய்யக்கூடாது, விட்டு விடவே கூடாது. இதனாலதான் எனக்கு குணமாச்சுன்னு நீங்க ஆணித்தரமா சொல்லவே முடியாது. இந்த மருத்துவத்தினாலதான், இந்த மருந்துனாலதான், இந்த ட்ரீட்மெண்ட்னாலதான் எனக்கு சுகமாச்சு, அதனால இவங்களை நான் ஆராதிப்பேன், இவங்களை நான் கடவுளா பாக்குறேன் அப்படின்னா நீங்க ஒரு நாள் என்ன செய்யக்கூடாது. அது ஒரு விக்கிரக ஆராதனை. அல்லேலூயா. இப்ப பாருங்க, இவன் யாரை கண்ணோக்கி பார்த்த கண்கள் இப்ப யாரை பார்க்குது அப்படின்னு கேட்டா கர்த்தரை நோக்கி பார்த்தான். ஆண்டவரே எனக்கு இரக்கம் செய்யுங்கன்னு, யுத்த காலத்துல எனக்கு நன்மை செய்யுங்கன்னு கர்த்தரை நோக்கி பார்த்த கண்கள் இப்ப யாரை நோக்கி பார்க்குது?
பரிகாரியே நோக்கி பார்க்குது, கர்த்தரை விட்டுட்டான். மனுஷனை சுகமாக்குவானா? மருந்தனை சுகமாக்குமா? அல்லேலூயா. உன் கண்கள் இன்னைக்கு உலகத்தின் மேலே போனதுக்கு காரணம் என்ன? இன்னைக்கு நீங்க எந்த சேனல் எடுத்தாலும் சரி, எந்த டிவி எடுத்தாலும் சரி, இன்னைக்கு எல்லாரும் சொல்லுவாங்க, எங்க இடத்துல வாங்க, உங்களுக்கு பரிபூரண சுகம் கிடைக்கும். இன்னைக்கு எல்லாருமே எப்படி மாறிட்டாங்கன்னு கேட்டா டாக்டரா மாறிட்டாங்க. அல்லேலூயா. என் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, மருந்து யார் வேணாலும் கொடுக்கலாம், ஆனா சுகம் கர்த்தர் ஒருவர் மாத்திரம் தான் கொடுக்கணும். இன்னைக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க கண்களில் இருந்து ஒத்தாசை வரும் பர்வதத்துக்கு நேராக உன் கண்கள் இருக்கணுமே தவிர, ஒரு நாளும் பரிகாரிக்கு முன்பாக, ஒரு நாள் இந்த உலகத்துக்கு முன்பாக போகாதபடி நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். அல்லேலூயா.